எனக்கு உண்டான காயம் அது தன்னாலே ஆறிடும். அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒன்றுமே ஆகுறதில்ல. இதையும் எழுதிக்க. நடுவ நடுவ மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும். இதை பாரு, எனக்கு என்ன காயமானாலும் என் உடம்பு தாங்கிடும். உன் உடம்பு தாங்குமா? தாங்காது. அபிராமி அபிராமி அபிராமி.
அதையும் எழுதணுமா?
<laughs> இது காதல், என் காதல் என்னன்னு சொல்லாம எங்க எங்க அழுகையா வருது. ஆனா நான் அழுது என் சோகம் உன்னை தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட நின்னுடுது. <laughs> மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அல்ல, அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.